மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். பதிமூணு, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான் உங்கள் நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இப்போ ஒரு விருந்து நடக்குது அவர் வீட்டிலே, பின்பு அவர் வீட்டிலே. அவர் வீடுனா இயேசுநாதர் வீடு. கப்பர்நகூமில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தாரா, யாராவது இலவசமாக கொடுத்தாங்களா? சொந்த வீடு கிடையாது. ஏன்னா தலை சாய்க்க இடம் இல்லைன்னு சொன்னார். அவருக்கு சொந்த வீடு கிடையாது கப்பர்நகூமில். வாடகைக்கு எடுத்திருக்கலாம், யாராவது இலவசமாய் பயன்படுத்த கொடுத்துருக்கலாம். தம்முடைய அவருடைய வீட்டில், இயேசுநாதர் வீட்டில் விருந்து நடந்தது. அந்த விருந்தில் யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் ஆயக்காரர்கள், வரி வசூலிக்கிறவங்க, மத்தேயுனுடைய நண்பர்கள், மத்தேயு கூட வேலை பார்க்குறவங்க, பாவிகள். பாவிகள் அப்படின்றது பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு புரிந்து கொள்வதின் அடிப்படையில் பாலியல் தொழில் செய்கிறவர்கள், ஏதாவது சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறவர்கள், திருடுகிறவர்கள்னு வைங்களேன். இந்த மாதிரி ரவுடி பாவிகள்னு நம்ம யாரை சொல்லுவோம்? இந்த மாதிரி ஆளுங்களை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இயேசுநாதர் வீட்டில் நடக்கிற விருந்துக்கு இயேசுநாதர் அழைத்திருக்கிறார். அப்போ வந்து பரிசேயர் வந்து கேட்குறாங்க, உம்முடைய உங்களுடைய போதகர் ஏன் இப்படி இந்த மாதிரி ஆளுங்களோட தான் விருந்து சாப்பிட்றாரு என்று கேட்கிறார்கள். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். இவங்கெல்லாம் பாவிகளை கூப்பிட்டு எதுக்கு சாப்பாடு இல்லை, ஏன் விருந்துக்கு பாவிகளை கூப்பிட்டுருக்கேன்? அப்படியே அவங்களுக்கு அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு, அவங்க கூட பேசி, அவங்க கூட பழகி மனம் திரும்புகள்னு அவங்கள அழைப்பதற்காக தான் இதை செய்கிறேன். ஒருத்தர் கூட உட்கார்ந்து சாப்பிட்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் சமுதாயத்தில் அது ரொம்ப கஷ்டம். கிழக்கத்திய நாடுகளில், மேற்கத்திய நாடுகள்லேயே கருப்பு இனத்தோட கருப்பு இனத்துக்கு தனி ஹோட்டல், மேற்கு வெள்ளைக்காரங்களுக்கு தனி ஹோட்டல். இப்போ தானே எல்லாம் ஒன்றாச்சு அமெரிக்காவில். ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அது சாத்தியம் இல்லை. தனி ஹோட்டல், கருப்பினத்தாருக்கு தனி ஹோட்டல், வெள்ளைக்காரர்களுக்கு தனி ஹோட்டல். இந்தியாவிலே இருந்துச்சே, இந்தியாவிலே வெள்ளைக்காரர்களுக்கு தனி ஹோட்டல். பாம்பேயில் இருக்கிற தாஜ்மஹால் ஹோட்டல், டாட்டா கட்டின ஹோட்டல் எப்படி கட்டப்பட்டது?
டாட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர் வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்திலே அவர் ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு போனார். உள்ள விடமாட்டேன்ட்டாங்க. போர்டு போட்டிருக்கு, வெள்ளைக்காரர்கள் இந்தியர்களும் நாய்களும் உள்ள வரக்கூடாது. இப்படி போர்டு இருந்திருக்கு அந்த காலத்தில். வெள்ளைக்காரனும் லேசுப்பட்டவன் கிடையாது, மோசமானவன். பல ஹோட்டல்களில் என்ன பேர் வச்சிருக்குன்னா இந்தியர்களும் நாய்களும் உள்ள வரக்கூடாது. இவர் ஒரு டாட்டா வந்து மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரன். அவரே உள்ள விட மாட்டேன்ட்டாங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள. அந்த கோவத்தில் அவர் கட்டினது தான் பாம்பேயில் இருக்கிற தாஜ்மஹால் ஹோட்டல். என்ன ஏடா நீங்கள் உள்ள விட மாட்டேங்கிறீங்க ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்குள்ள, நானே ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல் கட்டுறேன்னு கட்டினார் அவர். இப்போ வரைக்கும் அது இருந்திருக்கு. சுதந்திரம் எப்போ வந்துச்சு? நமக்கு சுதந்திரம் வந்து எழுபத்தஞ்சு வருஷம் தானே ஆகுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சாதாரண விஷயம் இல்லை. இன்னொருத்தரோட சேர்ந்து சாப்பிட்றது. கலாத்தியர்லேயே பவுல் எழுதுறான், யூத விசுவாசிகள் முன்னிலையில புறஜாதி விசுவாசிகளோட பேதுரு சாப்பிட மறுத்து விட்டான், மாயம் பண்ணினான் என்று கண்டித்து எழுதுகிறான். இப்பவும் அரசாங்கம் சமபஞ்சி சமபந்தி போஜனம்னு ஒன்று நடத்துது. அப்படின்னா எல்லா ஜாதிக்காரனும், ஏழை பணக்காரன், எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது. அது பேர் வந்து சம பந்தி போஜனம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கேட்க வேண்டியதே இல்லை. பரிசுத்தர் தேவாதி தேவன் ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் தான் வீட்டில் விருந்தில் ஒன்றா சாப்பிட்றாரு. அதுக்கு அவர் சொல்கிற ஒரு விளக்கம், நான் பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். இப்போ அவனுடைய ஆண்டவருடைய ஒரு நோக்கம் என்ன? அவனை கூப்பிட்டு விருந்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டா அந்த விருந்தில் அவர் என்ன சொல்கிறாரோ அவன் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா விருந்துக்கு வந்தாச்சு, விருந்துக்கு கூப்பிட்டாரு, சாப்ப சாப்பாடு வச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், மனம் திரும்புங்கள்னு சொல்கிறார். நீங்கள் எல்லாம் மனம் திரும்புங்க, ஒரு அழைப்பு கொடுக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அதுக்காக தான் இது ஒரு வாய்ப்பையா, இந்த விருந்துன்றது ஒரு வாய்ப்பு. மனம் திரும்புவதை பற்றி எடுத்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு. இப்படிதான் சுவிசேஷம் சொல்லணும், இப்படிதான் வாய்ப்புகளை உருவாக்கணும். ஒருத்தருக்கு வாங்க டீ சாப்பிடலான்னு டீ கடையில் போய் டீக்கு குடிக்க ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துல நம்ம சாட்சியை சொல்லிடலாம். டீ குடிக்க வாங்க, கொஞ்சம் பழகினவங்களும் வந்துடுவாங்க. சார் ஒரு டீ குடிக்கலாமா? வாங்க, இந்த கடையில் டீ நல்லா இருக்கும். டீ குடிக்க பத்து நிமிஷம் ஆகும். நம்ம டீ வாங்கி கொடுக்குறோம், நம்ம சொல்கிறத அவர் கேட்டு தான் ஆகணும். நம்ம சாட்சியை சொல்லிடலாம் பத்து நிமிஷத்தில். இப்படி தான் ஆண்டவர் செஞ்சார். நமக்கு ஒரு முன்மாதிரியை, நமக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுத்துருக்கிறார். போய் தெரு பிரசங்கம் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. போய் போய் கடை ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கைப்பிரதி தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது இந்த இப்போதைய சூழ்நிலைக்கு பொருந்தாது.
பல நேரங்களில் பலருக்கு அது வேலை செய்வதில்லை. இது தனித்தாள் ஊழியம். ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, அந்த அந்த சந்தர்ப்பத்தில் ஆண்டவரை பற்றி சொல்றது. இதுதான் Jesus செய்தார். அவங்க கூட ஏன் சேர்ற, இவங்க கூட ஏன் சேர்ற, அவங்க கூட போய் டீ குடிக்காத, அவன் திருட்டு பையன், திருட்டு பையன் தான், அவனுக்கு சுவிசேஷம் சொல்லணுமே, அவங்க கூட சேர்ந்து டீ குடிச்சா தானே அவனுக்கு சுவிசேஷம் சொல்ல முடியும். அதுக்காக அவங்களோட ஐக்கியம் கொண்டுறக்கூடாது. நான் அந்த எச்சரிக்கையையும் சொல்ல விரும்புகிறேன். பாவிகளோடு ஐக்கியம் கொள்வது சரியல்ல. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அதை பயன்படுத்தி அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென்.